ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு பெரிய சைஸ் blouse cutting தான் பார்க்க போகிறோம். இது ஒரு லைனிங் பிளவுஸ் தான். எப்போதும் போல் ஒரு மீட்டர் அளவுக்கு வந்து லைனிங் கிளாத் வந்து நான் எடுத்திருக்கேன். மடிப்பு பக்கம் என்னோட சைடும் கரைப்பகுதி வந்து எனக்கு ஆப்போசிட் சைடும் இருக்க மாதிரி வந்து நான் கிளாத்தை வந்து ஒரே ஒரு மடிப்பு மட்டும் மடிச்சு போட்டிருக்கேன். எப்போதுமே நீங்கள் கிளாத்தில் வந்து மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ண முன்னாடி வந்து அந்த கிளாத் எல்லாமே வந்து ஈவனாக இருக்கா என்னன்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ பிளவுஸோட பின்பக்கம் வந்து மடிச்சு அடிப்போம். அதுக்காக வந்து ஒரு ஒரு இன்ச்சு இல்லை ஒன்றரை இன்ச்சு வித்து இருக்க மாதிரி மார்க் பண்ணிட்டு லைன் போட்டிருக்கேன். இதுக்கு மேலே வந்து இந்த பேக் ஹைட் வந்து பதினாலரை இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நான் தையலுக்கும் சேர்த்தே வந்து மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் போட்ட லைன் வந்து ரெடி அளவு, அதுக்கு மேலே அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினுக்கும் சேர்த்து மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்திருக்கேன். இந்த சைஸோட பேக் நெக்கு வந்து ஒன்பது இன்ச்சு அதை மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கு வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு அதை மார்க் பண்ணிட்டு ஷோல்டர் வந்து ரெண்டரை இன்ச்சு ப்ளஸ் வந்து முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்க தையலுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து நீங்க தப்பீங்களோ அந்த அளவை வந்து நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நெக்கு உயரம் மார்க் பண்ணதுல நான் ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்திருக்கேன். அடுத்து ஆம்கோலோட உயரம் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஆம்கோலோட உயரம் வந்து தையலுக்கு சேர்க்காம வந்து நான் அஞ்சரை இன்ச்சுன்னு மார்க் பண்ணியிருக்கேன். தையலோட சேர்த்தா ஆறு இன்ச்சு வரும். இப்போ இதுல வந்து செஸ்ட் வித் வந்து மார்க் பண்ணணும். செஸ்ட் வித் வந்து பத்தரை இன்ச்சு பிளஸ் வந்து ஒன்றரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அதே அளவு marking ஐ கீழேயும் நான் மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி லைன் போட்டதுக்கு அப்புறம் நெக்கு வந்து உங்களுக்கு என்ன ஷேப் வேணுமோ நீங்க வரைஞ்சி எடுத்துக்கோங்க. நெக்ல வந்து கீழே வந்து அகலமா வரணும் அப்படின்னா ஒரு கால் இன்ச்சு மட்டும் வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு அந்த கால் இன்ச்சுல வந்து நீங்க லைன் போட்டுட்டு ரவுண்டு போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி போடும்போது வந்து கீழே வந்து கொஞ்சம் அகலமா விரிஞ்சு வரும். தேவைன்னா மட்டும் நீங்க இந்த மாதிரி வந்து போட்டு மார்க் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஆம்கோலோட ரவுண்டு வந்து சீடியை வச்சு நான் வரைஞ்சி எடுத்துக்கிறேன். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்டு வந்து ஒரு சைடு வந்து ஒன்பதரை இன்ச்சு வரணும். அந்த இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்றதுக்காக அரை இன்ச்சு மார்க் பண்ணதை விட்டுட்டு டேப்பை வந்து வளைச்சு இன்ச்சு பை இன்ச்சா வந்து ஒன்பதரை இன்ச்சு வருதான்னு செக் பண்ணி எடுத்துக்கோங்க. எப்போதுமே வந்து ஆம்கோல் ரவுண்டு வந்து நீங்க செக் பண்ணும்போது வந்து ஒன்றுக்கு ரெண்டு டைம் வந்து நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ்லாம் வந்துச்சுன்னா நீங்க கட்டிங்லேயே வந்து சரி பண்ணி எடுத்துட்டீங்கன்னா ஸ்டிச்சிங் வந்து ரொம்ப ஈஸியா இருக்கும். ஆம்கோல் ரவுண்டும் செஸ்ட் வித்தும் வந்து மேட்ச் ஆகுற மாதிரி நீங்க ஆம்கோலோட வளைவு வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பேக் marking எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
எப்போதும் நம்மளோட வீடியோல சொல்ற மாதிரி வந்து கட் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தையல் வர வேண்டிய இடத்துல எல்லாம் சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. நான் இதுல நெக்கு வந்து அடிச்சு திருப்புறதுனால நெக்கு கிட்டையும் ஒரு சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கிறேன். இப்ப பேக் சைடு வந்து மார்க் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து ஒன்பதரை இன்ச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க ஸ்லீவை வந்து மடிச்சு போட்டுக்கோங்க. ராய்ஜஸ் வந்து அன்ஈவனா இருந்தா அது மார்க் பண்ணிருங்க. அதுக்கு மேல ஸ்லீவோட ஃபோல்டிங்காக ஒரு அரை இன்ச் மட்டும் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த அரை இன்ச்சுக்கு மேல ஸ்லீவோட உயரம் எவ்வளவோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்லீவோட உயரம் வந்து ஏழரை இன்ச்சு பிளஸ் வந்து அரை இன்ச்சு தையலுக்கும் சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அண்டரா மார்க் பண்றதுக்காக ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கிறேன். ஸ்லீவோட கட்டிங் வந்து ஆல்ரெடி நம்மளோட சேனல்ல கால்குலேஷன் படி வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பிளவுஸோட ஆம்கோல் ரவுண்ட் வந்து ஒரு சைடு ஒன்பதரை இன்ச் வந்துச்சு. அந்த ஒன்பதரை இன்ச் மார்க் பண்ண இடம் பத்தாதனால மேல இருக்க பீஸை மட்டும் நான் இழுத்த மாதிரி போட்டிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு அந்த ஆம்கோல் ரவுண்ட் வந்து மார்க் பண்ண இடம் பத்தலை அப்படின்னா நீங்க மேல இருக்க துணியை மட்டும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி இழுத்து போட்டீங்கனாலே போதும். இப்போ ஒன்பதரை இன்ச் மார்க் பண்ண இடம் இருக்க மாதிரி வந்து நம்ம கிளாத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஸ்லீவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஜாயின் கொடுக்குற மாதிரி இருக்கு. ஜாயிண்ட் வேணாம் அப்படின்னா நம்ம இன்னொரு வீடியோல வந்து வேற மாதிரி வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஆம்கோல் ரவுண்டு வந்து மார்க் பண்றதுக்காக ஒரு லைன் போட்டிருந்தோம்ல, இப்போ அந்த லைன்ல வந்து ஒரு ஒன்பதரை இன்ச் வர்ற மாதிரி மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இந்த லைன்ல மிட் பாயிண்ட் வந்து மார்க் பண்ணிட்டு அரை இன்ச்சு உள்ள தள்ளி மார்க் பண்ணிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து அந்த வளைவு வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த லைனுக்கு வெளியில வந்து பேக் சைடு வர்ற ஆம்கோல் அரை இன்ச்சு உள்ள தள்ளி ஃப்ரண்ட் ஆம்கோல் வளைவு வந்து நம்ம மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கலாம். அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி போடுற வளைவு வந்து உங்களுக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா ஃபார்முலா யூஸ் பண்ணி எப்படி ஸ்லீவ் கட் பண்றதுன்னு நம்மளோட சேனல்ல ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க வந்து நீங்க செக் பண்ணி பார்த்துட்டு அது மாதிரி நீங்க கட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இப்ப ஸ்லீவோட markings எல்லாம் முடிச்சாச்சு. அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டு தையல் வர்ற இடத்துல எல்லாம் எப்போதும் போல நம்ம சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கலாம். இப்ப ஸ்லீவோட ரவுண்டு வந்து ஆறரை இன்ச்சு அதை மார்க் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா தையலுக்காக ஒன்றரை இன்ச்சும் சேர்த்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இப்ப மார்க் பண்ண நேர் வந்து லைன் போட்டு எடுத்திருக்கேன். இந்த சைடு வந்து கிளாத் வந்து ஈவனா இல்லை, அதுக்காக நான் மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்திருக்கேன்.
இப்போ ஒன்றரை இன்ச்சுக்கு அப்புறம் ரிமைனிங் கிளாத் இருந்தால் அதையும் கட் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி விட்டதுக்கப்புறம் உள் சைடு வெளி சைடு ரைட் சைடு ராங் சைடுன்னு நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம ஃப்ரண்ட்டு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல் கிராஸில் வந்து மார்க் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த கிளாத்தை வந்து நல்லா ஃபுல் கிராஸ் இருக்க மாதிரி போட்டுட்டு மார்க் பண்ணுங்க. சில நேரம் வந்து நம்ம ஆஃப் கிராஸ்ல வந்து போட்டுட்டு மார்க் பண்ணுவோம். அந்த மாதிரி இல்லாம வந்து நீங்க உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி நீங்க போட்டுட்டு மார்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னொரு ஒரு வீடியோல வந்து ஃபுல் கிராஸ்ல வந்து எப்படி போடுறதுன்னு நம்ம அடுத்த வீடியோல வந்து பார்க்கலாம். இப்ப பேக்ல இருக்க markings எல்லாமே வந்து நம்ம இதுல மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஷோல்டரோட சென்டரும் அந்த கார்னரும் வந்து ஈவனா இருக்க மாதிரி நீங்க போட்டுட்டு மார்க் பண்ணுங்க. ஷோல்டரு, ஆம்கோலு, சைடு தையல், அந்த பக்கம் கொக்கி சைடு வர்றது, இது எல்லாமே வந்து இதுல இருக்க அளவே தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மார்க் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க பேக் பார்ட்டை வந்து எடுத்துடலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கோட உயரம் வந்து ஏழு இன்ச்சு, அதை மார்க் பண்ணிட்டு இந்த சைடு வந்து ஆம்கோல் லைன் எல்லாமே நம்ம இன்னொரு வாட்டி வந்து டார்க்கா மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் மார்க் பண்ணதுக்கு அரை இன்ச்சு உள்ள தள்ளிட்டு ஃப்ரண்ட் ஆம்கோலுக்கு வந்து வளைவு நான் வரைஞ்சிருக்கேன். அதாவது ஃப்ரண்ட் சைடு வர்ற சுருக்கத்தை கண்ட்ரோல் பண்றதுக்காக அந்த ரவுண்டு வந்து நான் போட்டிருக்கேன். இப்போ நெக்கு ஏழு இன்ச்சு மார்க் பண்ணதுல ஒரு எல் ஷேப் மாதிரி போட்டுட்டு என்ன ஷேப் வேணுமோ அதை நம்ம வரைஞ்சி எடுத்துக்கலாம். இதுலயே நெக்கு வந்து நல்லா கீழே விரிஞ்சு வரணும் அப்படிங்கறதுக்காக ஒரு கால் இன்ச் மட்டும் வெளியில தள்ளி மார்க் பண்ணிட்டு நான் ரவுண்டு போட்டு எடுத்திருக்கேன். அதாவது நெக்கு வந்து நம்ம கொக்கி மாட்டும் போது சில நேரம் வந்து பி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இல்லாம நல்லா ரவுண்டு வந்து திரும்பணும் அப்படின்னா நீங்க இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப ஷோல்டர்ல இருந்து பஸ்ட் ஹைட் எவ்வளவோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே அளவு பிளவுஸ்ல வந்து உங்களோட டாட்டோட ஹைட் எவ்வளவு இருக்கோ அந்த அளவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப ஷோல்டர்ல இருந்து நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா ஃப்ரண்ட் ஹைட் வந்து பதினாலே முக்கால் வருது. இந்த பதினாலே முக்கால் கூட வந்து தையலுக்காக வந்து அரை இன்ச்சோ இல்லை கால் இன்ச்சோ நீங்க மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நெக் சைடு வந்து கொக்கியோட ஹைட் வந்து நாலு இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைடு வந்து சைடு உயரம் வந்து ஆறு இன்ச்சு வருது, அதை மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து மார்க் பண்ணுறது பஸ்டோட வித்து. பஸ்ட் வித்து வந்து உங்களுக்கு கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருந்தா நீங்க நெக் ரவுண்டை கூட அந்த இடத்துல வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்கோட வித்து வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் வந்து அதை மார்க் பண்ணிட்டு டாட்டுக்காக வந்து ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணதை வந்து டாட்டோட உயரத்துல வந்து நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த டாட் வந்து வரைஞ்சதுலேருந்து கொக்கி சைடு இந்த பக்கம் சைடு உயரத்துலையும் நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். சைடு உயரம் வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம், அந்த ஆறு இன்ச்சில் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். கொக்கி சைடு வர்ற டாட்டுக்காக சென்டர் மார்க் பண்ணிட்டு ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு வந்து ஹைட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி ஆம்கோல் சைடு வர்ற டாட்டு வந்து ஒரு மூன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். கப் ஷேப்பு வந்து கொஞ்சம் ஷார்ப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு மூணு டாட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிட்டு அந்த ஒரு இன்ச்சுக்கு மேலே வந்து நீங்கள் லைன் போட்டு டாட்டு ஸ்டிச் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டோட markings எல்லாமே முடிச்சாச்சு. இதை அப்படியே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கப் ஷேப் வந்து ஷார்ப்பாக வேணாம் அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லை ரெண்டு இன்ச்சு வித்து இருக்க மாதிரி கூட மார்க் பண்ணிட்டு ஸ்டிச் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்கு வந்து ரவுண்ட் நெக்கு நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். கழுத்துக்கிட்ட வந்து லூஸ் விழுகுது அப்படின்னா ஒரு கால் இன்ச்சுக்கு வந்து கிராஸாக மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துருங்க. இந்த மாதிரி கால் இன்ச்சில் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணும்போது வந்து நம்ம கொக்கி வந்து இழுத்து மாட்டும் போது வந்து நமக்கு வந்து லூஸ் விழுகாம கரெக்டாக இருக்கும். கொக்கி மாட்டியும் வந்து லூஸ் விழுகுது அப்படின்னா இந்த மாதிரி டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்போ கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் டாட்டு வித்து செஸ்ட் ரவுண்டு இது எல்லாத்துட்டையும் வந்து சிசர் கட்டு கொடுத்து எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மிச்சம் இருக்க கிளாத்தில் வந்து நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் மேலே வந்து ஃப்ரண்ட் பீஸை வந்து ஈவனாக எல்லா சைடுமே ஈவனாக இருக்க மாதிரி போட்டுட்டு பட்டியோட லென்த்து கூட வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து நம்ம மார்க் பண்ணி எடுத்துக்கலாம்.
பட்டி மடிச்சு அடிக்கிறதுக்காக அரை இன்ச்சோ இல்லை ஒரு இன்ச்சோ நீங்கள் மார்க் பண்ணிட்டு லைன் போட்டு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பட்டியோட லென்த் எவ்வளோ வருதுன்னு நம்ம மெஷர் பண்ணி எடுத்துக்கலாம். டாட்டு பிடிக்கிறதுக்காக உள்ள அளவை வந்து விட்டுட்டு பட்டியோட லென்த்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் எக்ஸ்ட்ரா சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க. பட்டியோட கட்டிங்க நம்மளோட சேனல்ல நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பட்டியோட ஹைட்டு வந்து தையலோட சேர்த்து என்ன அளவு வருதோ அதை மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. பட்டி இப்பவே கட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்க வந்து டாட்டெல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறம் உள்ள அளவை கூட மார்க் பண்ணிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மார்க் பண்ணிட்டு அளவு பிளவுஸ்ல வர்ற அளவு வந்து கரெக்டா இருக்கான்னு நீங்க செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த பிளவுஸோட எல்லா அளவுகளும் லைனிங்ல வந்து நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணி முடிச்சாச்சு. இதை மெயின் கிளாத்ல வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நீங்க போடுற இந்த லைக் வந்து எனக்கு மோட்டிவேட்டடா இருக்கும். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.